பொரிக்க போறியா? மீன் பொரிச்ச குழம்பு.
நல்லா இருக்குமா?
ம், ஒரிஜினல் வத்தல்னா
தெறிக்கிறதுக்கா? ஊற்றிடும். இது ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு சாப்பிடணும் போல இருக்குமே.
கொஞ்சம்
சாதா வத்தப்பொடி ஒரு மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி,
ஆமாம். கேசரி ரெடி.
உப்பு,
மசாலா போட்டு வச்சு
தயிர் ஊற்றிக்கலாம். எப்படி இருக்குன்னு இது உள்ள போட்டோம்னா
இருக்கா? நான் இதை அப்ளை பண்ணியிருக்கலாம். ஓ, சூப்பராக வந்துட்டுறேன்.
சூப்பராக இருக்கா?
இந்த மீன் மட்டும் நைய தான் செய்யுது.
அருணா, கடற்கரையில் மீனை கொண்டு வந்துடலாம். அது என்ன பண்ண போகிற?
என்ன மீன் அது?
கண்ணாடி பாறை.
ஆமாம், கண்டுபிடிச்சேன் நான்.
நான் அங்கேயே வச்சு வெட்டி கொண்டு வந்துட்டேன். இன்னும் மசாலா தடி வச்சுட்டு பொரிக்க போறியா?
மசாலாவே போட.
ஆ
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மீன் கிரேவி, கிரேவி டைப்பில் ஒரு குழம்பு,
ஆ கிரேவி டைப்பில் குழம்பா?
சிம்பிளாக, வெரி சிம்பிள், புளி ஊற்றாத குழம்பு.
கிரேவியா குழம்பா?
சரிங்களா?
சரி, இது என்ன என்ன பண்ணியிருக்க?
செஞ்சு பார்க்கலாமா? அது நல்லா கழுவி வெறும் மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, உப்பு,
அவ்வளோதானா? இது போட்டு காமிக்கணும்ல இன்னைக்கு, அதுக்குள்ளே இது ரெடி பண்ணி வச்சுட்டு.
அது மட்டும்தானே. நீ தான் வரல, வர்றக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணி வை, ரெடி பண்ணி வைனா ரெடி பண்ணி வச்சாச்சு.
ம், சரி தாயே.
இது முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோண்ணே.
பொரிக்க வச்சணுமா? அப்போ பொரிக்கிற குழம்பா?
ம்
மீன் பொரிச்ச குழம்பு.
ம் அது வேறு மாதிரிலாம் இருக்கும், இது கிரேவி
அப்போ ஐயோ, சரி பாத்திரம்.
இப்படி தான் வருதுன்னு என்ன ரசம்.
ம்
இன்னைக்கு ரசம் வச்சு இது கட்டியாக கிரேவி வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். நல்லா இருக்குமா?
ம் சூப்பராக இருக்கும்.
ரசத்துக்கு சூப்பர்.
ம், மீன் நல்லா நான் கடற்கரையிலே வெட்டி வாங்கிட்டு அப்படியே வந்துட்டேன். நீங்கள் வெட்டுற வீடியோக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்களே.
உங்கள் மம்மி தான் வெட்டலைன்னா இப்போ
ஆமாம், எங்கள் அம்மா இப்போ கடற்கரை போகிறது கிடையாது, விடுறது கிடையாது எங்கள் அம்மாவை.
அவங்களுக்கு ஆசை தான்,
ஆசை எங்கள் அம்மா மூன்றா கிளம்பிடும் கடற்கரைக்கு.
ஓடிடுவாங்க. எண்ணெய் ஊற்றிருக்கு, அதில் அப்படி இந்த மீனை பொரிச்சு எடுப்போம். எல்லா மீனையும் பொரிச்சு எடுக்கணும். கை வச்சு எடுத்து போட்டுருமா?
எடுத்து போடு. இந்த மீன் பொரிக்க குழம்புக்கு சூப்பராக இருக்கும். பொரிக்க செமையாக இருக்கும். பாறை இல்லை, கண்ணாடி பாறை.
எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். என்ன வச்சாலும் சூப்பராக தான் இருக்கும்.
ம்,
கருவாடாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
பெரிய சட்டி இருக்கனால எல்லாத்தையுமே போட்டுடலாம் போல. ஏன்னா
ஆமாம், எல்லாத்தையும் போட்டுரு ஒரேதா.
திருப்பி போட முடியாதுல்ல, பரட்டி போட முடியாதுல்ல.
என்னப்பா?
சரி, இதை அடுத்த ரவுண்ட் போடுவோம்.
ம்
அவ்வளோதான்.
வெந்துட்டா?
ஆமாங்க, கம்மி.
மசாலா ரொம்ப தடாத மாதிரி இருக்கு.
இது நம்ம மற்றபடி கலர் எந்த கலர் தான் இருக்கும்.
ஆமாண்ணா, எங்கள் வத்தப்படி மஞ்சள் கலரில் தான் இருக்கு.
அப்புறம் இன்னும் இன்னும் மறுபடி போடுவோம்ல.
ஒரிஜினல் வத்தல் அது. அது என்ன ஒரிஜினல் வத்தல்னா?
ஒரிஜினல் வத்தல் நேரடியாக எங்கள் கையால் பறிச்சு நாங்களே அரைச்சி வாங்கிட்டு வந்தா.
ம் எங்கள் அத்தை வீட்டு செடி பறிச்சு என் மகன் எங்கள் அத்தைகிட்ட சண்டை போட்டு வாங்கிட்டு வந்த வத்தல்
ஏன் பறிச்சது எனக்கு தான் அப்படின்னு.
எனக்கு தான் சொல்லிட்டு எங்கள் அத்தையும் அள்ளி கொடுத்துட்டுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு மூட்டை
இந்த வாரம் கேளேன், போயிட்டு வருவோம்.
கேட்கணும் கேட்கணுச்சா மறந்து மறந்து போகுது எனக்கு. அவ்வளோதான், சோறு பொங்கி ரசத்தை போட்டு தின்ட்டா முடிஞ்சிச்சு மீன் பொரியல்.
அப்போ எனக்கு வேலை மிச்சம்தான், போகலாம் வாங்க.
ரெடியாக இருப்பியாம்மா?
ஆமாம், இன்னொரு ரவுண்ட் இருக்கு, அதை பொரிச்சுக்கிடுவோண்ணா.
ம்
ம்.
ஏ உள்ள தட்டி விட்டுற வேண்டியதானே, டக்குன்னு ஈஸியாக முடிஞ்சிடும்.
ஆ மூஞ்சில தெறிக்கிறதுக்கா ஆளும் மண்டையும் போடுறேன்.
ஈஸியாக முடிஞ்சிடும்ல வேலை.
முந்தி ஓயாம எனக்கு ம எண்ணெய் தெரிச்சுக்கிட்டே இருக்கும் தெரியா, கையில் அங்கங்கேயும் தடுப்பா
ஆமாம், இப்போ எதுக்கு தெரிக்க மாட்டுக்கு ட்ரைனிங்கா?
ட்ரைனிங் ஆகிட்டு போல. சொல்ல முடியாது, திடீர்னு மூஞ்சில தெரிச்சிரும் பிறகு.
அவன் நிறைஞ்சிட்டு என்ன பேர் தட்டு ரெண்டு பாறை இல்லை?
ஆமா ரோ, ரெண்டு பாறையா தனியாக பொரிச்சு கூட கொஞ்சம் தின்றுக்கலாம்.
ஆமாம், தின்றுக்கலாம். இப்போ கூட எடுத்து வை, அவ்வளோதானே.
ம். அமர்த்திடவா?
நம்ம பேர் வேற என்ன வேலை இருக்கு?
இல்லை இல்லை, வெங்காயத்தை போடணும்.
எதுக்குள்ள இந்த எண்ணெயிலேவா?
ம், வெங்காயத்தை நல்லா மையாக அரைச்சி வச்சுப்போம்.
ஆ
இந்த ரெண்டு வெங்காயம் இன்னும் வெட்டி வச்சுருக்கேன்,
ஏன்
நிறைய வேணும்.
வெங்காயமா இருக்கா?
ம்
குழு குழுன்னு இருக்குமோ?
ம்
அப்பவுமே இந்த அந்த குழு குழு தான். நீ ஒரு நாளும் குழு குழுன்னு வைக்க மாட்டே அப்படிதான் சொல்லுவேன்.
அப்ப இன்னைக்கு இன்னைக்கு வரும்.
நீ என்கிட்ட தண்ணியை ஊற்றுன்னு சொல்லிட்டு ஊற்றுன்னு நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவ? தண்ணியை ஊற்றிட்டு என்னைய கேட்ப. அதானே சொல்லுவேன். ஆ
மீன் பொரிச்ச எண்ணெய் இருக்குல்ல, மீன் பொரிச்ச எண்ணெய், அதில் தே வெங்காயத்தை அரைச்சி அடி ஊற்றிடும்.
அவளே குழம்பிட்டா. ஐயா பால் மாதிரி இருக்குவே. அது என்னது? தேங்காய் தேங்காய் அரைச்சி ஊற்றில அதே மாதிரி இருக்கு.
தேங்காய் தண்ணி ஊற்றல, அது அப்படி வருது.
ஐயா இது பொரிஞ்சிட்டு இருக்குவே.
மிக்சி கேனில் ரெண்டாயிரம் அது பொரியட்டு, அது பாட்டு இந்தாங்க
முட்டை மாதிரி ஆம்லேட் மாதிரி ஆயிடுச்சு.
சாப்பிடு எடுத்து.
நீ ஃபஸ்ட் ஸ்டார்ட், அதுக்கு என்ன சாப்பிடு.
நெய் உருக்கு தெரியுமா? அதே மாதிரி ரேட்டு மணி மணியாக இருக்கு.
நெய் மணி மணியா நெய் என்ன தெரிச்சிடாம மேலே
தெரிக்க போகுது. ஓ மேலே தான்
தெரிக்காது, நான் மூடி வச்சிருவேன்.
தெரிக்கும். இது அடி பிடிக்காதுல்ல இந்த அடுப்பு.
ஆமாம், அதான் அந்த சட்டி வச்சுருக்கேன்.
ம்
ம், இது ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு.
இப்போ பச்சை
சரி, தெரிக்க பத்தியா?
ம் கொதிக்குதுன்னு
இப்போ கொதிக்கும் போது நம்ம மூடி போட்டு வச்சிடணும், இல்லைன்னா அவ்வளோதான், மேலெல்லாம் சேதாரமாயிரும்.
அவ்வளோதான்டா. ம்
இது கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும்.
ம் கேஸ் ஆ கேசரிக்குன்ற மாதிரி இருக்கு.
கண்ணு கடிக்க பத்தியா? கேசரி பிடிக்குமே, சாப்பிடணும் போல இருக்குமே.
எஸ் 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 எஸ்
காற்று பாரு, கதவை திறந்து வச்சேன் இங்கே பாரு,
ஆமாம், இதுக்கு என் கண்ணு கரிச்சிட்டே இருந்துச்சுல, கதவு திறந்து வச்சேன்.
அடுப்பு எரிய முடக்கல, கொதிச்சுக்கிட்டு இருந்தத
கேசர் ரெடி ஆயிடுச்சு. மஞ்சள் பொடி பொட்டி இருக்கும்.
அது அந்த எண்ணெயில் உள்ளது.
மஞ்சள் பொடி ஏன் போட போகிற? இதெல்லாம் மஞ்சள் மஞ்சள் மண்ணேன்னு இருக்கு.
சரி, இப்போ மல்லிப்பொடி போடலாம்.
ம்
இப்படி கொதிச்சுக்கிட்டு இருந்ததை ம் நல்லா வதங்கிட்டு இதில் வத்தப்பொடி போட்டுக்கலாம்.
ம்
ஒன்று ரெண்டு, சி மல்லிப்பொடி மூணு மூணு ஒரு நாலு போட்டுக்குவோம்
கொஞ்சம் இது என்ன வத்தப்பொடியா? ஆமாம், மல்லிப்பொடி. அதான் நான் என்னடா வத்தப்பொடி இந்த கலரில் மாட்டேன். ஏன் நாலு?
சும்மா.
ம்
காஷ்மீர் வத்தப்பொடி கொஞ்சம் போடுமா?
ம்
வாங்கி அரைக்கணும் நம்மளும்.
ம் ஹைபரில் வச்சுருக்காங்கல்லப்பா.
போட்டுட்டு வத்தல் தானே,
இந்த வத்தல் சுருங்கி சுருங்கி இருக்குல்ல.
மூணு அதான் சாதா வத்தப்பொடி ஒரு ஒரு ஒன்றரை கரண்டி போட்டுக்கலாம்.
ம்
அப்புறம் ஜீரகப்பொடி ஒரு ரெண்டு கரண்டி.
சிக்கன் கிரேவி இப்போ அதே மாதிரியாவது.
சிக்கன் கிரேவி மாதிரி தான், அவ்வளோதான்.
ம் கரம் மசாலா பொடிலாம்
அதெல்லாம் கிடையாது.
இந்தாம்மா. கேசரி ரெடி.
கேசரி இப்படி தான் கண்டீங்களோ?
ம்
ஓ, கேசரி தான் தெரியுதுங்க.
ஆமாம், அப்படியே தான் இருக்கு.
இது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தின பிறகு அடுத்து பார்ப்போம்.
ம் ம்
ஓகே, இன்னும் இருக்குது, நிறையா போட வேண்டியிருக்கு.
இன்னும் இருக்கா?
ம்,
அப்படியே முடிஞ்சிடும் அப்படின்டா.
பொருள் கம்மி தான், வேலை ரொம்ப நேரம் இருக்குது போல்.
அப்போ ம் ஐயோ ஐயோ.
கொதிக்கணும்ல,
ம் மாட்டு தண்ணி ஊத்துற.
இந்த நல்லா கொதிக்கட்டும். உப்பு மீன்லேயே கொஞ்சம் உப்பு இருக்குல்ல, அதனால் லைட்டாக போட்டுக்கலாம்.
ம்
என்ன
ம் கிண்டி விடுப்ப, சட சடங்குது.
மூடி வைக்கணும், இல்லைன்னா தெரிச்சிரும் மேலாம்.
கொஞ்சம் இது கொதிச்சுட்டு பார்ப்போமா?
ம் அப்படியே கொதிச்சுட்டுல இது மசாலா போட்டு கொதிச்சுட்டு.
இங்க பாருங்க. ம் மசாலா
நீ அதை சொல்லலை, நான் ஞாபகப்படுத்தணும்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ போடவா கொஞ்சம் போடவா?
போட்டு விடு, என்ன இருக்குது அவ்வளோதானே இருக்கு.
அங்கே இருக்கு, அதில் கொண்டு மிச்சத்தை வைப்பேன்.
அதை வச்சு என்ன பண்ண? ம்
இஞ்சி பூண்டு போட்டாச்சு, கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை.
அவ்வளோதான். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தயிர் ஊற்றிக்கலாம்.
மீன் தயிர் சாப்பாடுன்னு சொல்லுவாங்களே,
கஞ்சி தயிர் ஊற்றி மீன் பொரிச்சு சாப்பிட்றீங்க, மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றீங்க.
நாங்கள் சாப்பிட்றோம்.
ம்
என்ன நீங்கள் தயிர் ஊற்றுறதும் ஊற்றாததும் உங்களுடைய விருப்பம்.
விருப்பம். எங்களுக்கு அப்படியே ப சாப்பிட்டு பழகியாச்சுண்ணா நம்மளாம். தயிர் இல்லாமல் மீனுக்கு ருசி இல்லைன்னு.
இல்லை
கஞ்சி தயிர் விரவி அடி மீன் குழம்பு பொரிச்ச மீன்
பொரிச்ச மீன் அடி எடுத்து அடியே ஒரு வாய் கஞ்சியும் ஒரு வாய் மீனையும் வச்சா அதில் இருக்குமே சுகம் செம்மையாக இருக்கும்.
ரொம்ப நாள் ஆச்சுல.
அப்படி ருசியே தனி.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன பரணும் நல்லா கட்டி ஆயிட்டுவ.
கட்டியாகவே தான் முதல் இருந்திருக்கு.
அப்படியா?
இப்போ இதில் இந்த முந்திரி பருப்பு அரைச்சி வச்சுக்கோங்க, அதை ஊற்றிடலாம்.
ம் என்னது?
முந்திரி பருப்பு அரைச்ச விழுது அப்படியே ஊற்றிடலாம்.
முந்திரி பருப்போட பால் என்ன எப்படி கண்டுபிடிச்சான்ல?
ஷே இதை ஊற்றிடலாம்.
ம்
தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணு.
மறுபடியும் தண்ணி தேய்ச்சாக்க?
அது கொதிச்சு வற்றணும்.
ம் மறுபடியும் இங்கே ஒரு டப்பு டப்புங்குது.
இப்படி தெறிக்க பத்தியா?
ம் என்ன சேர மாட்டேங்குதுல பாரு.
ம் எடுத்து பார்ப்போம். கொதிச்சுட்டு இருக்க தெருக்கி பயமாக இருக்கு.
ம் பயங்கரமாக திருக்கி சட்ட சட்ட சட்டன்னு திருக்கி. இங்கே வேறு எவ்வளோ தூரத்தில் பாரு. இதில் என்ன வச்சிருக்க?
அது வந்து பீக்கங்காய் கூட்டு ரசம்.
ரசம் மூணு மீன் வீட்டில் மாம்பழம் ப்ளஸ்ஸு நாலு.
மூணு ம் நாலு தெறிக்குதுடே.
இப்போ மீன் ஒதுக்கி போட்டால் இது முடிஞ்சிட்டா ரெடி ஆயிட்டா?
ஆமாம், மீனை போட வேண்டியதான்.
ம்
கொதிச்சுட்டு இது உள்ளே போட்டோம்னா
ம்
ஆ தட்டிடுவோம்.
நான் இதை அப்ளை பண்ணியிருக்கலாம். கரண்டி வச்சு தான் கட்டணும்.
ம் நிறைய மீன் இருக்கு போல்.
ம் எனக்கு
இது நல்லா இதோட கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும்.
நல்லா குழுகுண்டாயிட்டு என்னவே சூப்பராக இருக்கு.
இதுக்கு ஒரு விதமான குழம்பு.
இப்போ கிரேவிண்டா இப்போ குழம்புங்கிற.
அது குழம்புன்னு சொல்லலாம், கிரேவி சொல்லலாம்.
ம் எல்லாத்தையும் முக்கிய வச்சு வரணும்னா
ம் கொதிக்கட்டும், அதோட சேர்ந்து
இந்த மேலெல்லாம் இதுலலாம் ப படல.
கொதிக்கும் போது பட்டு.
ம் மறுபடியும் பண்ணணுமா?
ம் வேகட்டும்.
சரி.
லாஸ்ட்டில் கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கி
ம் அவ்வளோதானா?
ம் செஞ்சுட்டு பார்ப்போமா?
ம் சூப்பராக வந்துட்டுறேன்.
பாருங்க, சூப்பராக இருக்கா?
ஓகே, அவ்வளோ அழகாக இருக்குண்ணா.
ம்
கரண்டு கரண்டு தனியாக வந்துட்டு.
இப்போ இதில் கஸ்தூரி மேத்தி அதை கசக்கி தூவி விட்டுருவோம்.
இது என்னது? ம்
பசங்களோட
கசங்க மாட்டுக்கணும் பிடிச்சி போடுறியோ. இப்போ வாசம் சூப்பராக இருக்குதியா? இந்த வாசம் எனக்கு ரொம்ப பிடிக்குது.
எதில் போட்டாலும் இது பிடிக்குங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்.
ம் ரொம்ப
மாசம்
பிடிச்சிட்டு அடி பிடிச்சா.
அடி பிடிக்காது இதில்.
ம் அவ்வளோதான், எடுத்து சாப்பிட வேண்டியதான்.
அவ்வளோதான், முடிஞ்சது.
சப்பாத்திக்கா
ஆமாம், சப்பாத்தி சாப்பிடுங்க. சப்பாத்தி ஃபிஷ் நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கும்.
சரி, டேஸ்ட் பார்க்கலாமா?
ம் சாப்பிடும்போது பார்ப்போம்.
பெப்பர் போடவா? பெப்பர்.
அது ஓன் இஷ்டம். செஃப் நீங்கள் தான். என்ன சொன்ன?
சரி, அவ்வளோதான், முடிஞ்சது.
ம் சரி, சாப்பிட வந்து பார்க்கலாண்ணா. எல்லாம் ரெடி ஆயிட்டுன்னா சொல்லுங்கள், சாப்பிட்றோம்.
இது பிக்கங்க மட்டும் தான் இல்லை, மற்றபடி ரசமும் இது இருக்குது. என்ன வேணும்?
ம் கடைக்காரிக்கு போயிட்டு வந்திருக்கேன், அதனால் மூஞ்சி டல்லாக இருக்கும்.
என்னது?
மறுபடியும் கடைக்காரிக்கு போகணும், அதனால தான் குளிக்காமல் உட்காந்துட்டு இருக்கேன். போதுமா?
ம்
ரசம் என்ன கிண்ணத்துலலாம் ஊற்றிட்டு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, சோறு ரசம்.
ஆமாம், வேணுமா வேண்டாமான்னு தெரில. இல்லை, முதல்ல அந்த பருப்பை மட்டும் விரவி சாப்பிடு. கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு டேஸ்ட் வரும்.
அப்படியா?
வை.
டேஸ்ட்டு சரி தாயே.
ஆ, ஃபஸ்ட் இது.
இது வந்து பீக்கங்காய் பருப்பு, மாம்பழம், அதுக்கப்புறம் மீன் கிரேவி.
ம்
கிரேவி தானே தொக்காவை ஏதாச்சும் இங்கே நல்லா இருக்கு.
என்னன்னாலும் பேர் வச்சுக்கோங்க.
இது பீக்கங்காலங்க அம்மாட்ட கொடுக்கணும்.
அரிசி இந்த அரிசி நல்லா இருக்கா?
நம்ம இந்த அரிசி நல்லா இருக்கு,
புதுசு.
நல்லா இருக்கு. நீ எப்பயும் பருப்பு வைப்ப தெரியுமா?
இதெல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிற ஆள் கிடையாது நீங்கள்.
ரொம்ப
அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கு. வேறு வழி இல்லைன்னா திண்டு தான் ஆகணும்.
வழி என்ன இல்லை, இது எக்க என்ன குறைச்சல்?
ம் அம்மா நல்லா இருக்கு.
ம் சரி, அடுத்து
மாம்பழம்
மாம்பழம்.
ஒரு கட்டி மாம்பழம். ம் மீன் கிரேவி.
ஒன்றில் தானே?
ஆமாம்,
ம் அதை வேற சாப்பிடு.
மீன் கிரேவி பார்த்தீங்களா? மீனோட ஃபஸ்ட்டு எடுத்து திண்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஆ
இது எப்படி இருக்குன்னே தெரில. இதா
சதையோடு வந்துட்டு எப்படி தெரியுமா? ஐயோ, நம்ம இது பண்ணுவோம்ல இப்போ, அது இல்லை அந்த மீனை வந்து உள்ளே வைப்போம் தெரியுமா?
என்ன சிக்கனா? ம் பொளிச்சல்.
ஆ அதே மாதிரி இருக்குது டேஸ்ட்டு.
அப்படியா?
ம் அதுக்கு அப்படியே இலைக்குள்ள வச்சா இதோட சூப்பராக இருந்திருக்குங்களா?
ம்
நல்லா இருக்குங்க இந்த மீன் பொரியல். சரி, மீன் கிரேவி.
எப்பவும் ஒரே மாதிரி வைக்காமே. சரி, இன்னைக்கு வித்தியாசமா வைக்கலாம்.
ம் மீன்லாம் சூப்பராக இருந்திருக்கு. நல்லா பொரிச்சு போயிருக்கா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி திண்டா காலியாயிரும் மீன்.
ம்
உங்களுக்கு யாருக்கும் கிடைக்காது பார்த்துக்கோ.
அதான் கொஞ்சமாக எடுத்துட்டு வந்திருக்கேன்.
யாருங்க மீன் பீஸு எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம் சும்மா விரவியே சாப்பிடலாமா, ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாமா? விரவி சாப்பிட்டாலே போதும்.
விரவி சாப்பிட்டாலும் போதும். நல்லா ரசம்.
அல்லு கிரேவியை
ம் கிரேவி சூப்பராக இருக்கும், மீன் நல்லா இருக்கும்.
கிரேவி எடுத்துட்டு வரவா?
வாவ், ரசத்தை ஊற்றி சாப்பிடணும்ல.
ம்.
அடுத்த ரவுண்டுக்கு பார்ப்போம் கிரேவியா. ம்
நெய் ஊற்றி நல்லா இருக்குமா முதல்ல?
ஆ இதில் நெய் ஊற்ற நல்லா இருக்காப்பா, சூப்பராக இருக்குப்பா.
ம். ஆகா.
ம் இந்த மீன் நல்லாயிருக்கும்.
இந்த மீன் சூப்பராக இருக்கும்.
மண்டை என்ன?
அது மண்டையா கிரேவியில் ஒன்றும் தெரியல, அப்படி தூக்கிட்டு வந்தேன்.
ஆமாம், கண் எதிரில் என்ன மீன் மண்டை.
இதாக்க இது சாதம் நல்லா இருக்கும்.
ம் பாருங்க, பீஸ் கிரேவியோடு இருக்கும் அப்படியே. ம்
இந்த மீன் சும்மா வாய்க்குள்ள போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், வெறுமை தின்னுட்டு இருக்கலாம்ல. செம்ம டேஸ்ட்டாக இருக்குவே. ரொம்ப உரப்பாக இருக்கும்டா, உரப்பே இல்லை.
அதான் கேட்ட மிளகு பொடி போடவான்னு.
ம்
என் பையன் திடீர்னு உரப்பாயிட்டுனா வத்தப்பொடி போட்டிருக்கு, மிளகா போட்டிருக்கு.
என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
அப்படியா?
ம் ஆ ரசத்தை ஊற்றிடுவோம்.
ம்.
தக்காளி ரசம் அது பேர்.
ம். மூணில் என்ன டேஸ்ட்டுக்கார ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை கடிச்சு கேட்பாரு ஆள்.
ஆமாம், ரெண்டாவது ரவுண்டுக்கு.
அதான்.
ம் ஆனால் எனக்கு மீன் கிரேவி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
ம் ம்
காலி மீனும் மீன் ஒரே வாயில போயிட்டு பொசுக்குன்னு அப்பத.
எல்லாம் காலி. ஆமாம், வச்சுட்டா இருப்பாங்க.
பொரிச்ச மீனில் கூட இப்படி முள்ளு திங்க மாட்டான்.
ம் ஆனால் அந்த கிரேவி தான் பிடிச்சிங்க. பொரிச்ச மீன்லாம் இந்த அளவுலாம் எடுத்து நம்ம கடிச்சுலாம் திங்க மாட்டோம்ல.
ம்.
ம் சூப்பர்.
ம்.
இந்த இப்படி கிரேவி வச்சுருக்கோம்ல, இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கண்ணா. உண்மைக்கு சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி ஒரு புடி தான் எங்கள் வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நான் அதேமாதிரி வச்சு சாப்பிட்டு பார்க்கேன். உங்கள் ஸ்டைலில் சொல்லிட்டீங்கன்னா அதேமாதிரி வைக்கிறோன்னா. ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.